N C R B அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய குற்ற ஆவண காப்பகம் ஒவ்வொரு ஆண்டும் எப்படி வழக்கு ஒவ்வொரு மாநிலத்தில் இருக்குது, எவ்வளவு குற்றச்செயல்கள் நடக்குது, இந்த டேட்டாஸ்லாம் சொல்லுவாங்க. அப்படி இரண்டாயிரத்தி இருபத்தி மூணாவது வருஷத்துக்கான பல டேட்டாஸ் கொடுத்துருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா குறிப்பாக தமிழகத்தில் எப்போவுமே இருக்க பீகார், மத்திய பிரதேஷ், ராஜஸ்தான், உத்தரப்பிரதேஷ் இருக்கும். அது இப்பொழுது தானே யோகி வந்திருக்காரு, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு இருக்கு. மாறாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இந்த ரிப்போர்ட்டில் வந்து தமிழகத்தில் முதியவர்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றச்செயல்கள் அதிக அளவில் நடந்திருக்கு. அதே போல் தலித்துகளுக்கு எதிரான குற்றச்செயல்களும் அதிகரிச்சுட்டு வருது. இது குறித்து அண்ணாமலை, டாக்டர் அன்புமணி ராமதாஸ் இவங்களெல்லாம் தங்களுடைய ட்விட்டர் பதிவிலேயே மிக கண்டித்து போட்டிருக்காங்க. இது சம்பந்தமாக எப்பவும் போல தமிழ் ஊடகங்கள் எதுவும் பெரிய அளவு டிபேட் நடத்தலை அப்படிங்கிறதையும் பார்க்குறோம், எக்ஸப்ட் ஜனம் டிவி.
அதுங்க தமிழ் ஊடகங்கள், அது பல பேருக்கு நான் சொல்றது கோபம் இருக்கும், உனக்கு வேற வேலையே இல்லையா, எப்ப பார்த்தாலும் தமிழ் ஊடகத்தை தான் நீ ஏசிட்டு இருப்பியா, மோடியை எப்படி இங்க இருக்கிறவங்கெல்லாம் நீ சொல்றியா மோடிக்கு, அதே மாதிரி இவங்கள தான் நீ ஏன் மோந்து பாக்குற அப்படின்னு கேட்கறவங்க இருக்கலாம். மோடிக்கு இவங்க மோடி பைட்டர்ஸுக்கும் இந்த தமிழ் மீடியா பைட்டர் எனக்கும் வித்தியாசம் இருக்கு. அவங்க நியாய தர்மம் இல்லாம மோடி பத்து கோடி ரூபாய்க்கு காளான் சாப்பிட்டார். இப்பதான் நவராத்திரி முடிஞ்சுது. அமெரிக்காவுக்கு ஒரு தடவை போயிருந்தார்ல, ஒரு பத்து கோடி ரூபாய்க்கு இந்த ஒன்பது நாள்ல தண்ணி குடிச்சாருங்க. டேய், தங்கத்தை உருக்கி நீங்க தங்கத்தையே குடிச்சா கூட எப்படிடா முடியும் பத்து கோடி ரூபாய்க்கு? ஒரு கிலோ தங்கம் உங்களுக்கு எத்தனை லட்சம் இருக்க போகுது? ஒரு கோடியே வந்து உங்களுக்கு அவர் ஒரு நாள் முழுக்க தங்கத்தையே உருக்கி குடிச்சா கூட எவ்வளவு குடிக்க முடியும்? தண்ணியே அஞ்சு லிட்டர் தான் ஒரு ஆள் குடிக்க முடியும். அதனால முட்டாள்தனமா இவனுங்க. அவர் காளான் சாப்பிட்டார், பதினஞ்சு லட்சம் ரூபாய்க்கு கோட்டு போட்டார், அஞ்சு லட்சம் ரூபாய்க்கு லங்கோடு கட்டியிருக்கார், ஏழு லட்சம் ரூபாய்க்கு பச்சை கலர் ஜட்டி போட்டிருந்தார். இந்த மாதிரி இவனுக்கு ஆராய்ச்சி எல்லாம் இருக்குல்ல. அதை தான் நான் வந்து, நீங்க அரசியல் ரீதியாக அவரை விமர்சிங்க, பொய் சொல்லி அவரை விமர்சிக்காதீங்க. ஆனா தமிழ் ஊடகங்கள் நேர்மையா செயல்பட வேண்டிய ஊடகங்கள். மைசூருக்கும் மைசூர் பாக்குக்கும் என்ன சம்பந்தமோ அதுதான் தமிழ் ஊடகங்களுக்கும் நேர்மைக்கும் உண்டான தொடர்பு. இந்த பயலுவெல்லாம் திமுக காலில் உழுந்து அதை ஏந்திரிக்காம அப்படியே இருந்து அந்த காலை கழுவி அதை தீர்த்தமா சாப்பிட்டுட்டு இருக்காங்க இந்த பயலுக. அதனால தான் நம்ம இவங்களை விமர்சிக்கிறோம். அப்படி இருக்கிற இந்த திமுக இவங்க இதெல்லாம் விமர்சிப்பாங்கன்னு நீங்க எதிர்பார்க்க, எவ்வளவு பச்சை பிள்ளையா இருக்கீங்க நீங்க, இன்னும் களிமண்ணாவே இருக்கீங்க நீங்க. உங்களுடைய அந்த கிராமத்து மனம், உங்களுடைய அந்த வெள்ளம், அதாவது ஒரு யதார்த்தமான ஒரு இது, கல்மிஷம் இல்லாத உங்க மனசு இதுல இருந்து வெளிப்படுது.
வெள்ளந்தித்தனம் இன்னும்
ஆனா இதுல பாருங்க, இந்த கிரைம் இதுல N C R B அதுல வந்து பாருங்க, ரெண்டாயிரத்தி இருபதுல கம்பேரிசனா நீங்க பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல இருநூத்தி ரெண்டு முதியோர்கள் படுகொலை நடந்திருக்கு. அந்த முதியோர்கள் படுகொலை வந்து இந்த சாராயத்துக்காக கொன்னது, நகைக்காக கொன்னது, அப்புறம் அந்த தோட்ட வீடு இருக்கும்ல கோயம்புத்தூர் பகுதியில, அதில் தொடர்ந்து படுகொலை நடந்துட்டே இருக்கும்.
தோட்டம்
அதெல்லாம் வந்திருக்கா இல்லையாங்கிறத எடுத்து பார்த்தாதான் தெரியும். புள்ளையே அப்பனை கொன்ன இதெல்லாம் பார்க்குறோம், ஆயி அப்பனை கொன்னதெல்லாம் நம்ம பார்த்துருக்கோம். அதெல்லாம் மூடி மறைக்கும் விதமா சிலர்லாம் ரிப்போர்ட் ஆகாமையே அன்ரிப்போர்ட்டட் கேசஸ் நிறைய போயிருக்கு. ரிப்போர்ட் ஆன கேஸே இது சொல்லுது. அதே மாதிரி பட்டியலின மக்களுக்கு ரெண்டாயிரம் கேஸுக்கு மேல இருக்கு.
ஃபிஃப்டி பர்சன்ட் அதிகமாக இருக்கு.
ரெண்டாயிரத்தி இருபதுக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கும் இந்த நாலு வருஷ பீரியட்ல மூணு வருஷ பீரியட்ல அப்படியே ஆல்மோஸ்ட் டபுள் ஆகி போகுது அப்படிங்கிறது தான் இந்த என்சிபியோட குற்றச்சாட்டு.
இருபத்தி மூணு.
இதை தான் அண்ணாமலையும் அன்புமணியும் எடுத்து பதிவு செஞ்சிருக்காங்க. இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் நீங்க பாருங்க, அன்ரிப்போர்ட்டட் கேசஸ் அப்படின்னு நம்ம சொல்றது இதுல வந்து போஸ்கோ வழக்கம் சேர்த்து தான் வருது. இதுல இதுல வந்து குழந்தைகள், முதியவர்கள், பெண்கள் அப்படின்னு சொல்லி இவங்க வகைப்படுத்துறதுல, அப்புறம் பட்டியலின சகோதரர்கள், பட்டியலினத்தை சார்ந்தவர்கள், இந்த நாலு இதுல எல்லாமே இவங்க ஃபில்டர் பண்ணி கொண்டு போறாங்க.
ஆமாம்,
இதே ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல தான் சேலத்துல அந்த ஒரு ஒன்றிய செயலாளர், அது ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன், ஹேய் அப்படின்னு ஒரு கெட்ட வார்த்தையை சொல்லி, எப்படா நீ இங்க வந்த, போடா வெளியில அப்படின்னா அந்த பையல இந்த பையல அப்படின்னு வண்ட வண்டியா திட்டுறது ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு.
வேங்கை வயல் அதுவும் த்ரீ இயர்ஸ்.
வேங்கை வயலையும் அது பட்டியலின சகோதரர்களுக்கு எதிரானதுன்னா அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஒரு காமன் கேஸாக ரெஜிஸ்டர் பண்ணி கொண்டு போயிறது கொண்டு போறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். இந்த மாதிரி பல்வேறு இதில் நீங்கள் போஸ்கோ வழக்கில் பார்த்தீங்கன்னு வச்சுங்க, அண்ணா நகரில் ஒரு பச்சை புள்ள எட்டு வயசுல இருந்து பத்து வயசு வரைக்கும் நம்ம பல தடவை அதை பற்றி இங்கே பேசியிருக்கோம். பாலியல் அத்துமீறல்னு சொல்ல முடியாது, வன்புணர்வு. அது அந்த குழந்தைக்கு என்ன தெரியும்? ஒரு எப்பேற்பட்ட ஒரு நாதாரி, ஒரு காட்டுமிராண்டி பயலா இருந்தான்னா இந்த மாதிரி ஒரு வேலையை செய்வான். அதுக்கு தமிழக அரசு மெட்ராஸ் ஹைகோர்ட் வந்து அதுக்கு சிபிஐக்கு ரெஃபர் பண்ணுது. சிபிஐ விசாரிக்க கூடாதுன்னு சொல்லி இந்த கேஸை விசாரிக்க கூடாதுன்னு தமிழக அரசு சுப்ரீம் கோர்ட்டுக்கு அப்பீலுக்கு போகுது. அதுக்கு வக்கீல வந்து முப்பது லட்சம் ரூபா நாற்பது லட்சம் ரூபா வாங்குற வக்கீலை எங்கேஜ் பண்ணி தமிழக அரசு செய்யுது.
சிறுமி, என்ன கம்யூனிட்டின்னு தெரியாது, அதை தாண்டி எதா இருந்தாலும் குழந்தை குழந்தை தான். அந்த குழந்தைக்கு ஆதரவாக நிற்க வேண்டிய இந்த அரசு இது சிபிஐ விசாரிக்க கூடாது அப்படின்னு சொல்லி இதுக்காக ஐம்பது லட்சம் ரூபாய் செலவு பண்ணதுன்னா இவங்களுடைய மைண்ட் செட் என்னங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கலாம். முதல்ல கேசஸே ரெஜிஸ்டர் ஆகக்கூடாது. அப்படியே கேஸ் வந்து போலீஸ் ஸ்டேஷனுக்கோ மீடியாக்கோ வந்ததுன்னா மீடியாலாம் நம்ம அடிமைகள், அவங்கள ஆஃப் பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. தப் தட்டுக்கட்டு இந்த இதெல்லாம் ஸ்டேஷனுக்கு வந்ததுன்னா அங்கேயே காம்ப்ரமைஸ் பேசி முடிச்சிடுறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு தான்
போக்சோ வழக்கு பல விஷயங்கள் பதிவே செய்யப்படாது.
அதான் இந்த ஸ்ரீதரன் திருவண்ணாமலையில் முனிசிபல் சேர்மனாக இருந்தார், இளைஞரணியில் இருந்தார். அதுக்கு வந்து திருமகன் அப்படின்னு அந்த அன்பழகனார் அப்படின்னு ஒரு அமைச்சர் இருந்தார் பாருங்க, காலமாயிட்டார்.
ம்
அவருக்கு பேரே வந்து ஸ்ரீதரன் அப்படிங்கிறது வடமொழி அப்படிங்கிறதுனால அவருக்கு வந்து திருமகனார், திருமகன் அப்படின்னு அந்த திருமகன் என்கின்ற ஸ்ரீதரன் அவர் வந்து கோவில்ல வந்து அவருக்கு வேண்டப்பட்ட, மிகவும் வேண்டப்பட்ட திருமணம் கடந்த உறவுன்னு அது சொல்லப்படுது. அது நமக்கு தெரியல, அது தெரியாது நமக்கு.
நமக்கு தெரியாமல் நம்ம பேசக்கூடாது.
அந்த திருமணம் கடந்த உறவில் அழைத்து வந்தார் அப்படிங்கிறதா அதை பேசின நம்ம இவர் இருக்கார்ல திருவண்ணாமலையில வழக்கறிஞர், ஆன்மீக பிரிவுல கூட இந்து முன்னில இருந்தாரு, பிஜேபியில இருக்காருங்க, அம்மணி அந்த கோபுரத்துக்கு எதிர்த்த மாதிரி அவரும் அதை சொல்லி இது பண்ணிடுறார்.
ஆமாம், சங்கர்
சங்கர், இந்த சங்கரே திரும்பியும் அவர் எப்படிங்க முதல்வரோட நிக்கிறாருன்னு அந்த போட்டோவெல்லாம் எடுத்து போட்டிருந்தாரு. அப்ப அந்த லேடியை ஏன் அத்துமீறி உள்ள வரீங்கன்னு கேட்டதுக்கு எஸ்ஐன்னு நினைக்கிறேன், பொலேர்னு ஒரு அறை
பொம்பளை போலீஸ்.
உங்களை லேடி எஸ்ஐய இந்த ஸ்ரீதரன் தான் அடிச்சார். அப்ப அதுல வருமா இந்த கேஸ் ரெஜிஸ்டர் ஆயிருக்குமா?
அப்புறம் அந்த விருகம்பாக்கத்தில் பொதுக்கூட்டம்.
இடுப்பு கிள்னது எவ்வளவு பாருங்க, தோண்ட தோண்ட எவ்வளவு வந்துட்டே இருக்கு பாருங்க. அந்த மாதிரி பல்வேறு பிரச்சனைகள். இதெல்லாம் எதுக்கு இவ்வளவு பழைய விஷயங்களெல்லாம் நம்ம சொல்றோம்னா, ஏற்கனவே பேசின விஷயங்களையும் சொல்றோம்னா, இதெல்லாம் ரெஜிஸ்டர் ஆயிருக்குமா? ஏன்னா விருகம்பாக்கம் கட்ட பஞ்சாயத்துல க்ளோஸ் பண்ணிட்டாங்க, அந்த போஸ்கோ வழக்கை வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க, வேங்கை வேலையும் வேற மாதிரி கொண்டு போயிட்டாங்க. இந்த ஸ்ரீதரன் அடிச்ச கேஸு ரெஜிஸ்டரே ஆகல போல இருக்கு. இல்லைன்னா அவர் தேடப்படும் குற்றவாளியா இருந்தா போலீஸ் பிடிச்சிருக்கணுமே அவரை. அதனால நமக்கு தெரிஞ்சே இவ்வளவு case that has gone unregistered, on ரெக்கார்ட்ல இல்லை. அப்படி இருக்கும்போது தமிழகத்தில் இது வந்து அதுல அண்ணாமலையோட ஸ்டேட்மெண்ட் தான் ரொம்ப முக்கியம். அவருடைய ட்விட்டர் பதிவில் கற்காலத்தை நோக்கி நம்மை அழைத்து செல்கின்றது திமுகவின் ஆட்சி, ஐம்பது ஆண்டுகள் பின்னோக்கி சென்று விட்டோம். சத்தியமான வார்த்தைகள் அண்ணாமலையோட வார்த்தைகள். இந்த திமுகவின்
அதே போல் போலீஸ் கஸ்டோடியல் டெத்து பற்றியும் அதில் இருக்காங்க.
நீங்க எவ்வளவு கஸ்டோடியல், நல்ல வேளை அவன் அந்த பதினஞ்சு செகண்ட் வீடியோ இருந்ததுனால அந்த மாரியம்மன் கோவில்ல அவன் அவன் வந்து அஜித் குமார் இதுல அந்த பதினஞ்சு செகண்ட் வீடியோ தான் போலீஸ் அடிச்சதுங்கிறது இதாச்சு.
அஜித் குமார்,
அதே மாதிரி தாக்குதல் தான் இங்க மெரினால குதிரை ஓட்டிட்டு இருந்தான் ஒரு தம்பி விக்னேஷ், அவனுக்கு அதே மாதிரி தான் ஃபிட்ஸ் வந்து செத்துட்டான்.
விக்னேஷ்.
அது எப்படி உள்ள போறவங்கலாம் ஃபிட்ஸ் வந்து சாவறான்? இப்ப வன்னியரசு போன்ற ஆட்கள்லாம் ஜெயலலிதா காலத்துல வந்து அவர் வந்து ஜாமீன்ல இருக்காருங்கிற ஒரு அவர் வந்து என்ன பெய்டு கூலி அப்படின்னு நம்ம அஸ்வத்தாமன் ஒரு இதுலயே பேசியிருக்காரு. அப்பேற்பட்ட ஆளுகள்லாம் ஒன்றும் ஆவறது இல்லையே. நம்ம அவருக்கு ஆணும்னு நம்ம சொல்லலை, ஆனா ஆகலையேன்னு கேட்கிறோம் நம்ம. அந்த மாதிரி இதெல்லாம் அன்னோட்டிஸ்டு விஷயங்கள் நிறைய இருக்கு. இந்த திராவிட முன்னேற்ற கழகம் இன்னொரு ஐந்தாண்டு தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தால் தமிழகம் என்ன கதிக்கு ஆளாகுங்கிறத மக்கள் தான் சிந்திக்கணும்.